சுவாபி, சுபின் வாங்க, ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு நேரம் ஆகுதுல. இந்த இட்லி சாப்பிடுங்க வந்து. இந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? என்ன பண்ணிட்டு இருக்குதோ? சுவாபி, ஏம்மா வந்துட்டேம்மா. என்னம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? சாப்பிட வேண்டாமா? காலையில சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நேரம் ஆகுது? ஸ்கூலுக்கு போக நேரம் ஆகுதுல்ல. இட்லி சாப்பிட்டுட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு போங்க. சரிம்மா, எடுத்தாங்க. நான் புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சரி, நீ ஹாலுக்கு போ, நான் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. ஏம்மா சீக்கிரம் கொண்டு வாங்கம்மா, நேரம் ஆகுது. சரி சரி கொண்டு வரேன். சரி சுபினங்க, சுபின காணோம். ஏ சுபினே, சோபி நீ சாப்பிட்டுட்டு இரு, நான் அவனை போய் பாய்க்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? எவ்வளவு நேரம் ஆகுது? சரிம்மா. ஏ சுபினே, ஏ சுபினே, எவ்வளவு நேரம் ஆகுது? எழும்பு, ஸ்கூல் போக வேண்டாமா? அம்மா நேரம் ஆயிட்டம்மா, ஏம்மா என்ன நீங்க எழுப்பல? எவ்வளவு நேரம் காலையிலே கத்திட்டு இருக்கேன் எலும்பு எலும்புன்னு. இவ்வளவு நேரம் உறங்கிட்டு இருக்கேன். உங்க அப்பா அழகா உறங்கிட்டு இருக்காரு உன பக்கத்துலயே. எழுப்பி விடணும்னு தெரியாது. சரி போ, நீ முதல்ல போய் குளிச்சிட்டு எடுத்துட்டு வா. சாப்பிட்டுட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்பு. சரிம்மா.
சரி, எதுக்கு இவ்வளவு கோவப்பட்டுட்டு இருக்க? என்னைக்காவது ஒரு நாள் அவன் லேட்டா எழும்பிட்டான்.
ஆமா, ராத்திரி ஃபுல்லா போன் வச்சு நோண்டிட்டே இருக்கணும். பின்ன லேட்டா எழும்பாம? அவ காலத்தே சீக்கிரம் எழும்பிட்டா இல்ல, அவ ஸ்கூலுக்கு ரெடி ஆயாச்சு. இவனுக்கு எழும்பக்கு என்னமா?
சரி சரி, டென்ஷன் ஆகாத. நீ வேற வேலை இருந்தா போய் பாரு.
சரி, நீங்களும் இருந்துட்டே இருக்கிறது, நீங்களும் போய் கிளம்புங்க. கிளம்பிட்டு சாப்பிட வாங்க. அவங்கள ஸ்கூலுக்கு விட்டுட்டு அப்படியே நம்மளும் கிளம்பணும். வீடு வரை போயிட்டு வரணும் இல்ல?
சரி, நீ சாப்பாடு எடுத்து வை, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆமா, அப்பா உறங்கிட்டு இருந்தா பிள்ளைங்களை அப்படியே தான் உறங்கிட்டு இருக்கான். என்ன சொல்லுது?
போலாமாப்பா, போ.
ஏம்மா போயிட்டு வரேம்மா. சரி மக்களே, பார்த்து போயிட்டு வாங்க. சைடு ஒதுங்கி போங்க. ஏ சுபினே, அக்காவை பார்த்து கூட்டிட்டு போங்கண்ணா. சைக்கிளை பின்னாடி இருந்து கூட்டிட்டு போ.
போங்கம்மா, அவளுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க. அவ அதுல வரட்டும். எப்ப பார்த்தாலும் நானே அவளை கூட்டிட்டு போகணும். இல்ல நீங்க கொண்டு விடுங்க.
என்ன சுபினே, அக்காவை பின்னாடி இருந்து கூட்டி போக்க உனக்கு என்ன கஷ்டம்? கூட்டிட்டு போறியா இல்லாட்டா சைக்கிள் ரெண்டு இருக்கேன் இல்ல ஆக்கருக்கு போட்டுருவோம் சைக்கிள் எடுத்து.
கூட்டிட்டு போறேன். ஏம்மா, நின்னுட்டே இருக்க.
சரி, நான் உங்களுக்கு டீ எடுத்துட்டு வரேன். இந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பியது ஒரு பெரிய வேலை ஆகுது. எழுப்பி எப்போ எவ்வளவு நேரம் ஆகுது எழும்பி அனுப்பி விடாக்கு.
ஹலோ, ஆ ஏம்மா எப்படி இருக்கியா? காலையிலேயே ஃபோன் பண்ணிருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் மக்கா. ஆ காலத்தையே பண்ணாத மக்களே, நீ நேத்தே சொன்னே இல்ல என்னை ராணியை கூட்டிட்டு வருவேன்னு, அதான் இன்னும் காணலே, வெளியே வந்து இருக்கேன் உங்களை பார்த்துட்டு. அதான் பண்ணேன், பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட அடிச்சு கேட்டேன், அதான் பண்ணி தந்து.
ஆ அப்படியாம்மா, நாங்க இப்போ கிளம்பிடுவோம்மா. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவோம். பிள்ளைங்க இப்பதான் ஸ்கூலுக்கு போனாங்கம்மா, ஸ்கூலுக்கு விடணும் இல்ல, அதான் கொஞ்சம் நேரம் ஆச்சு. நீ சாப்பிட்டியாம்மா ஏதாவது?
யாருங்க போன்ல?
அம்மா தான் பண்ணிட்டு இருக்கியா?
இல்ல மக்கா, இன்னும் சாப்பிடல, இனிதான் சாப்பிடணும். ராணியா வந்திருக்கியா? ராணிட்ட கூட இருக்கா?
ஆ சரிம்மா, குடிக்கேன். ராணி, அம்மா உன்னிட்ட ஃபோன் பேசணுமா?
ஆ சரிங்க, தாங்க. ஹலோ, ஆ அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அத்தா? ஆமாம்மா நல்லா இருக்கேன். கிளம்பிட்டீங்களா நீங்க? எப்போ வாரீங்க? அத்தை ஒரு அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவோம் அத்தை. காஃபி குடிச்சிட்டு இருக்கேன், காஃபி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிடுவோம் அத்தை. ஆ சரிம்மா சரிம்மா, உங்களுக்கு வேண்டிதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வெளியிலேயே வந்திருக்கேன். அப்படியே அத்தா, காலத்தை என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் ஒன்றும் சாப்பிடலம்மா, இனிதான் சாப்பிடணும். அத்தா உங்களுக்கு இட்லியும் சாம்பாரும் சட்னியும் வச்சிருக்கேன் அத்தா, நான் இப்போ வரும்போது கொண்டு வரேன் அத்தா. சரிம்மா. சுதா எங்க அத்தா? வீட்டில் இல்லையாவா? இல்லைம்மா, காலத்தையே கிளம்பி போனா, ஒன்றும் வீட்டில் வைக்கவும் இல்லை. அப்படியாத்தா, சரி பிரச்சனை இல்லை, நான் கொண்டு வரேன் இல்லத்தா, இப்போ கிளம்பிடுவோம் அத்தா. சரி வைக்கட்டா? ஆ ஆட்டுமா. இங்கே இருங்க, சீக்கிரம் டீயை குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். அத்தை இதான் சாப்பிடல போல, நம்ம சீக்கிரம் கிளம்புவோம், நேரம் ஆகுது பார்த்தீங்களா, வயசானவங்க, சுகர் எதுவும் லோ ஆயிடக்கூடாது, சரியா?
இவ்வளவு நேரம் அம்மா சாப்பிடாமலே இருக்கியா? ஏன் சாப்பிடாது?
அது சுதா வந்து ஒன்றும் வைக்கல போல.
அவளை இன்னும் போயிட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கியான்னு தெரியல. நீ அங்க இருக்கும்போது ஒன்னு ஒரு நிமிஷம் காண விடல. அவ வீடோட வந்து இருக்கியா, மாப்பிள்ளையிட்டும் போகாம இருக்கியா, மாப்பிள்ளையும் இங்க கொண்டு போட்டுட்டு இருக்கியா, என்னத்துக்குன்னு தெரியல. சரி நம்மள விரட்டி விட்டா அம்மைக்காவது ஒழுங்கா சாப்பாடு வச்சு கொடுக்கணுமா?
சரி சரி, இப்போ டென்ஷன் ஆகாதீங்க, அவகிட்ட எதுவும் போய் கேட்டுட்டு இருக்க வேண்டாம். நம்ம இப்போ ரெண்டு வாரத்தில் அந்த வீடை ரெஜிஸ்டர் பண்ணுவோம் இல்லை, அதுக்கப்புறம் அத்தை இங்கே கூட்டிட்டு வரலாம். அவ அங்கே இருக்கட்டும் சுதா.
அம்மையை இங்க கூட்டிட்டு வந்தப்புறம் அவளை அந்த வீட்டுல இருத்த மாட்டேன். அவ தனியா இருந்து ராணியா இருக்கலான்னு பாக்குறாளோ. மாப்பிள்ளை வீட்டை அடிச்சு வரட்டும், பாத்துட்டே இரு நீ.
எப்போ இப்போ அதெல்லாம் பேச வேண்டாம், நேரம் ஆகுது, முதல்ல குடிச்சிட்டு கிளம்புங்க.
ஏ ராணி, உன்னை டீயை வச்சுட்டு போற, டீயை குடிச்சிட்டு போ.
ஆமா இல்ல டீயை குடிக்கல. சரி
ராணி, ராணி எங்க போற? உன பேக் இங்க இருக்கு ரூம்ல.
நான் கிச்சன்ல நிக்க, அந்த பேக்கை எடுத்துட்டு வாங்க, நான் அத்தைக்கு சாப்பாடு எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
ஆ சரி ராணி, எடுத்துட்டு வரேன்.
சரி போமா, நேரம் ஆகுது.
ஆ சரி, என்ன உன்னை பேக பிடிச்சிக்கா.
என்ன பேகு? பேக கையில கொண்டு வந்தா என்னவா? பேக்ல அவ்வளோ ஒன்றும் இல்லை, வெயிட் ஒன்றும் இல்லை, கையில கொண்டு வாங்க.
சரிம்மா, கொண்டு வரேன் வா.
சுமதி அக்கா, இன்னும் நம்ம ரேஷன் கடை போகணும்க்கா. போகும்போது கூப்பிடணும்க்கா. ரேஷன் கடைக்கு இன்னைக்கே போகணுமா? இன்னும் நாள் இருக்குல்ல, அடுத்த வாரம் போய்க்கலாமே. ஏக்கா முதல்ல போனாதான் இந்த பருப்பு எல்லாம் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டா பருப்பு ஃபர்ஸ்டே தீந்துராக்கா. இந்த மண்ணெண்ணையும் கிடைக்காது லாஸ்ட் போறவங்களுக்கு எல்லாம். நம்ம இன்னைக்கே போயிடுவோம் அக்கா, மண்ணெண்ணெய் பருப்பு எல்லாம் கிடைக்கும்க்கா. அப்படியா? அப்ப நானும் வாரேன் உங்க கூட ரேஷன் கடைக்கு, என்னையும் கூட்டிட்டு போங்க. நீ இன்னும் ஒன்றும் வாங்கலையே மண்ணெண்ணையும் பருப்பும்? போன வாரமே சொன்ன மாப்பிள்ளை வாங்க போறேன்னு. ஆமாக்கா, போன வாரமே சொன்னேன் போய் வாங்குது, இன்னும் வாங்கலாக்கா. இந்த மனுஷனோட நம்பினா அதுவா போகாது, நம்ம தான் போய் வாங்கினாக்கா. ஆம்பளைங்களை வீட்டில் வச்சு பொம்பளைங்க நம்ம போக முடியுமா? இனி போகாததுக்கு என்ன பண்ணா? இன்னும் இனி நான் தான் வரணும்க்கா. அப்போ போனால் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு வரணும் பாரு. ராணி அங்கே மாமியாரை பார்க்க போறா. ராணியும் மாப்பிள்ளையும் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரவங்க முன்னாடி நம்ம போயிட்டு வந்துடணும். ஏக்கா அதே முன்னாடி போயிட்டு வரலாம்க்கா. நம்ம ஒரு ஒன்றரை போல போயிடுவோம். அவனா போய் சாப்பிட்டு முடிஞ்சிருவானு இல்லக்கா. ஒரு ரெண்டரை மூணு மணி போல வீட்டுக்கு வந்துடுறான். பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து நாலு மணிக்கு தானே அக்கா வருவாங்க. ஆ அப்ப போயிட்டு வரலாம் அக்கா. நாங்க போயிட்டு வரோம்க்கா. சாயங்காலத்துக்கு முன்னாடி வந்துருவோம்க்கா. ஒரு நாலு அஞ்சு மணி போல வந்துருவோம். கொஞ்சம் லேட்டா வந்தா பிள்ளைங்களை கொஞ்சம் கவனிச்சிருங்க அக்கா. அது என்கிட்ட நீ சொல்லணுமா ராணி? அது எனக்கு பிள்ளைங்க போல இல்ல, நான் கவனிக்கலாம். வந்ததான் சாப்பாடு கொடுத்துட்டு டியூஷன் விடணும். நான் டியூஷன் கொண்டு விடலாம், பக்கத்துல தானே இருக்கு. அக்கா நீ பார்த்துப்பட்டு எனக்கு தெரியும் அக்கா. இந்த சுபினும் சோபியும் எப்பவும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, அதான் நான் சொல்றேன். நான் சீக்கிரம் வந்துருவாக்கா. வர முடியலைன்னா கொஞ்சம் கவனிச்சுக்காக்கா. ஒரு நாலு அஞ்சு மணி போல வந்துருவேன். சரிக்கா போயிட்டு வரோம். சரி ராணி, பார்த்து போயிட்டு வாங்க. இருங்க, வாங்க போவோம்.
சரி அண்ணி, போயிட்டு வரோம்.
சரி தம்பி. என்னக்கா டிபன் கேரியர் எல்லாம் கொண்டு போறாங்க? ஆமா பாரு, மாமியாருக்கு. ஏக்கா ராணி அக்காவுக்கா அந்நியர் ஒரு ஒற்றுமை இல்லாதவ பாத்தீங்களாக்கா? சரி நீங்க ரேஷன் கடை போகும்போது சொல்லுங்க சரியா? சுமதி அக்காவிட்ட ஒரு காரியம் கேட்டால் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரையும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி அக்கா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். வா வசந்தரா. சுமதி அக்கா வரேன்க்கா. சரிம்மா.